Hello viewers, welcome back to Pranesh Real Estate. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு 22 ஏக்கர் தென்னந்தோப்பு தாங்க. இந்த தோட்டமானது எங்கே இருக்குது, இதுக்குள்ளே என்னென்ன ஸ்பெஷலிட்டிஸ் இருக்குது எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து ரெகுலர் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு 22 ஏக்கர் தென்னந்தோப்பு தாங்க. இந்த தென்னந்தோப்பானது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் ஸ்ரீராமபுரத்துக்கு நியர்பையாக இந்த தோட்டமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இதோட ஸ்டார்டிங் சொன்ன மாதிரி இதோட ஒட்டுமொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா 22 ஏக்கருங்க. நல்லா தரமான தோப்பு, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட் அண்டு நம்மளுக்கு ஒரு தொழில் ஒரு வருமானம் வரக்கூடிய தோட்டமாக நம்ம வாங்க நினச்சா இந்த தோட்டத்தை நீங்கள் சூஸ் பண்ணலாம். பெரிய பட்ஜெட்டில் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த தோட்டம் வந்து சூட்டபுளாக அமைஞ்சிருக்குங்க. இதில் இருக்கக்கூடிய காயின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காயுமே ரெண்டு கையில் பிடிக்கிற அளவுக்கு தான் காய் இருக்குது. ஒவ்வொரு காயும் ஒவ்வொரு சைஸாகவே நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. வீடியோட ஸ்டார்டிங்கில் காமிச்சிருப்பேன் காயுமே. இந்த தோட்டம் வந்து மொத்தம் 22 ஏக்கரு. நான் உங்களுக்கு வந்து பைக்லேயும் ஃபுல் தோட்டத்தையுமே உங்களுக்கு சுற்றி காட்டியிருப்பேன், பாருங்கள். மரம் வந்து கொஞ்சம் பெரிய மரம் தான், ஆனால் காப்பு வந்து ஒவ்வொரு மரத்தில் குறைஞ்சது நம்மளுக்கு ஒரு 100 காய் கம்பல்சரி இருக்குங்க. காயோட சைஸுன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் சரியான சைஸு உங்களுக்கு கை காயாகவே நம்மளுக்கு இதில் கிடைக்குது. இப்போ என்னென்னா தோட்டத்தை வந்து கொஞ்சம் பராமரிப்புலாம் போட்டிருக்காங்க, அதனால் வந்து கொஞ்சம் டல் அடிச்சிருக்கு தோட்டம். ஆனால் காய் வந்து ஒவ்வொரு மரத்துலையுமே நான் சொன்ன மாதிரி குறைஞ்ச 100 காய் டு 50 காய் கம்பல்சரி ஒவ்வொரு மரத்துலையும் இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த 22 ஏக்கரில் வந்து பார்த்திங்கன்னா பகுதி மட்டும் பெரிய மரம், பகுதி பூரா நல்லா இலை மரமாகவே இருக்குங்க. பெரிய மரமும் காய் அதே அளவுக்கு தான் இருக்குது, சின்ன மரத்துலையும் காய் அதே அளவுக்கு தான் இருக்குது. காயிலெல்லாம் எந்த மாற்றமும் கிடையாது. காய்கறியில் வந்து எந்த ஒரு மாற்றமே இதில் இல்லை. நம்மளுக்கு மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரம் வந்துடுங்க. மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரன்றப்ப உங்களுக்கு தெரியும் மேக்ஸிமம் என்ன பண்ணுறா வாட்டர் சோர்ஸ் நல்லாயிருக்கும், மழை அதிகமாக பெய்யக்கூடிய ஏரியா இந்த ஏரியா. பார்த்துருக்கீங்க பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் கலர் தெரியுது பார்த்தீங்களா, இது ஃபுல்லாகவே இலை மரம். இப்போ நீங்கள் வீடியோவில் இதுக்கு முன்னாடி பார்த்துக்க போகிறேன் பெரிய மரம், இப்போ பார்க்குறது போகிறாமே இலை மரங்க. இந்த க்ரீன் கலராக கீழே ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா, அது ஃபுல்லாகவே இலை மரம். பக்கத்தில் ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு, வாழை அப்புறம் மக்காச்சோள விவசாயம் இதுதான் பண்ணுறாங்க. தண்ணின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கேணியில் சரியான தண்ணி இருக்குங்க. ஃபுல்லாகவே பாறை கேணி தான். உங்களுக்கு ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், மணலில் கிடைக்கிற ஊற்று வந்து குறிப்பிட்ட காலத்தில் நின்றோம், பாறையில் கிடைக்கிற ஊற்று வந்து நம்ம தலைமுறைக்குமே அந்த ஊற்றானது ஸ்டார்டிங் எப்படி வருதோ அந்த ரேஞ்சில் கடைசி வரைக்குமே வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஃபுல்லாகவே பாறை கிணறு தான், சற்று தான். தண்ணிக்கு வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. ஃபுல்லாகவே சொட்டு நீர் தான் போட்டிருக்காங்க.
பாதை இந்த இப்போ பார்த்துக்கிறது பாதை இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து நம்ம தோட்டத்தோட என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ள வரைக்கும் போய்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா 24 ஏக்கருக்குமே பாதை வேணும்னா நம்ம தனிப்பட்ட முறையில் போட்டு தான் ஆகணும். இது ஃபுல்லாகவே காய் அள்ளுறதுக்கு வைக்கிறதுக்கு இந்த இதுக்கு வேண்டி இந்த பாதையை உற்பத்தி ரெடி பண்ணியிருக்காங்க. இது பூரா கொஞ்சம் இலை மரம். இதை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 2 கிணறு, 2 போரு மற்றும் 2 இலவச மின்சாரம் இருக்குது. இது போக 2 கம்ப்ரஸர் இருக்குங்க. மொத்தம் அதோடு சேர்த்து பார்த்தா உங்களுக்கு 4 மின்சாரம் வரும். இலவச மின்சாரம் வந்து உங்களுக்கு 4 வரும், ஃப்ரீ சர்வீஸு. 2 போரு 2 கிணறோடையே இந்த இடம் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. கரெக்டாக உங்களுக்கு வந்து ஒட்டன்சத்திரம், செம்பட்டி டு ஒட்டன்சத்திரம் போகக்கூடிய ரோட்லேருந்து உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த தோட்டம் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. மண்பாதை தான், தார் ரோடு கிடையாது. தார் ரோட்லேருந்து உள்ளே ஒரு 2 கிலோமீட்டர் மண்பாதையில் தான், 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் மண்பாதையெல்லாம் போகணும். நான் சொன்னேன்ல இலை மரம், இந்த பாருங்கள், இது ஃபுல்லாகவே இலை மரம் தான். இதுலேயுமே காப்பு, சரியான காப்பு இருக்குது. இங்கே இருக்க எல்லா தோட்டத்துலேயுமே மோல்டு வீடு கட்டி அங்கேயும் ஃபேமிலியாகவும் அங்கே ஸ்டே பண்ணுறாங்க. அதனால் வந்து நம்மளுக்கு எந்த ஒரு பயமும் கிடையாது. இது ஆல்ரெடி ஃபுல்லாகவே ஃபென்சிங் போட்டு தான் இருக்குது, சோலார் ஃபென்சிங் போட்டு தான் இருக்குது. அங்கே வந்து வேலைக்குமே ஒரு ஃபேமிலியுமே இங்கே வச்சுருக்காங்க. நீங்கள் தோட்டத்தை வாங்குற மாதிரி இருந்தால் வாங்கி அப்படியே அவங்களவே வேலைக்குமே நீங்கள் வச்சுக்கலாம். ஒரு மந்த் மந்த் உங்களுக்கு வந்து இன்கம் வந்துடும். சொன்னீங்களா கிணறு, அந்த கிணறு இதுதான், பார்த்துக்குங்க. இதுலேயுமே இல்லை வாட்டர் சோர்ஸ் இருக்குங்க. மொத்தம் 2 கிணறு, ஒரு கிணறு தான் காமிச்சிருப்பேன், ஒரு போரையும் காமிச்சிருப்பேன். இப்போ இதற்கு உங்கள் கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா 22 ஏக்கர் தென்னந்தோப்புக்கு அவங்க கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தா ஒரு ஏக்கருக்கு அவங்க 27 லட்ச ரூபா விலை கோட் பண்ணுறாங்க. விலை வந்து நெகோசியபிள் தான், ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க. விலை எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் விலையும் குறைச்சும் பேசிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா, இந்த வீடியோ பற்றின கூடுதல் தகவல் ஏதாவது வேணும்னா நம்ம சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்கிறோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு நம்ம சேனல் லிங்க்கை ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம்.